தயாராயிடுங்க கேடட் சந்தியா. உங்களை நீங்க மாத்திக்கங்க, உங்க எண்ணங்களை நீங்க மாத்திக்கங்க. ஏன்னா இந்த அகாடமில யாரெல்லாம் அவங்க திறமைய நிரூபிக்கிறாங்களோ அவங்க மட்டும்தான் இந்த அகாடமில நிலைச்சிருக்க முடியும்.
அப்படி பார்த்தா ஆர்டரை ஃபாலோ பண்ணாதவங்க கூட இங்கே அதிக நாள் தங்கினதில்லை. ஆனால் இவங்க என்னடானா ஆஃபீஸரோட ஆர்டரே மீறியிருக்காங்க.
சார், நீங்க அனுமதி கொடுத்தீங்கன்னா நான் உங்ககிட்ட ஒன்னு சொல்லலாமா?
சொல்லுங்க கேடட்.
சார், உங்க ஆர்டர் படி நடக்காததுக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஆனா சார், நான் உங்களோட ஆர்டரை மதிக்க கூடாதுன்னு என்னைக்குமே நினைச்சதே இல்லை. அது மட்டும் இல்ல, எனக்கு நீளமான முடிதான் ரொம்ப பிடிக்குங்கிறதும் இல்ல. சார், ஐபிஎஸ் ஆகணுங்கிறது என்னோட வாழ்நாள் கனவு. அதை நான் கனவா நினைக்கல, என் உயிரா நினைக்கிறேன். என் பிறந்த வீட்டுல, என்னோட புகுந்த வீட்டுல இந்த கனவை நினைவாக்கிறதுக்கு நான் ரொம்ப போராடி இருக்கேன். அதனாலதான் நான் இன்னைக்கு இந்த இடத்துல வந்து நின்றுட்டு இருக்கேன். தயவு பண்ணி என்னை நம்புங்க. ஒரு ஐபிஎஸ் ஆபீசர் ஆகணுங்கிறது என்னோட கனவு. நீங்க சொன்னது ரொம்ப கரெக்ட் சார். சிங்கத்தோட தோலை போத்திக்கிறதால மட்டும் ஆடு சிங்கமா மாறிடாது. ஏன்னா ஆடுக்கு ஏற்பட்ட அந்த மாற்றம் வெளி தோல்ல மட்டும்தான் இருக்கும். உள்ளுக்குள்ள அது என்னைக்குமே ஒரு ஆடா மட்டும்தான் இருக்கும். அந்த ஆடு எனக்குள்ளவும் இருக்கு. அந்த உணர்வால மட்டும்தான் என்னால முடிய வெட்டிக்க முடியல. வெறும் முடிய வெட்டிக்கிறதால மட்டும் சிங்கமா நான் இந்த ஐபிஎஸ் ட்ரைனிங்க்கு தகுதியானவள் ஆக மாட்டேன். உண்மை என்ன தெரியுமா சார்? நான் என்னோட எண்ணங்களை, என்னோட சக்திய, என்னோட ஸ்டாமினாவை நான் இன்னும் அதிகரிச்சாகணும். ஆத்மார்த்தமா என்ன மாத்திக்கணும். நீங்க சொன்னது கரெக்டு தான். ஆனா சார், என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட நீளமான முடியும் இல்ல நான் வளையல் போட்டுக்கிறதுனாலயோ என்னோட ட்ரைனிங்க்கு எந்த தடையும் ஏற்படாது. சார், உங்களோட ஆர்டரை மதிக்கணுங்கிறதுக்காக நான் நேற்று சலூனுக்கு கூட போனேன். அந்த இடத்துலதான் எனக்கு இது தோணுச்சு. ஒரு ப்ராப்ளத்தை வேரோட நம்ம அழிக்கணும்னா அதோட உள் காரணத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த காரணம் என்னோட நீளமான முடி இல்லை. நான் ரொம்ப பலகீனமா இருக்கேன். நான் நிறைய உழைக்கணும். அந்த மாற்றங்கள் எல்லாமே உள்ள இருந்து வரணும்னு நான் நினைக்கிறேன் சார்.
நீங்க தப்பா நினைக்கிறீங்க. ஏட்டு சுரக்கா கூட்டு கொதவாதுன்னு நீங்க படிச்சது இல்லையா கேடட் சந்தியா?
என்ன மன்னிச்சிடுங்க சார். எனக்கு நான் சொல்றதுதான் கரெக்டுன்னு தோணுது.
நான் நீங்க சொன்ன 3 விஷயம், டெடிகேஷன், டிசிப்ளின் அண்ட் டிட்டர்மினேஷனை முழு மனசோட கடைபிடிச்சிருக்கேன். அதே மாதிரி இந்த எல்லா விஷயங்களையும் நான் இனி வர காலங்களையும் கண்டிப்பா கடைபிடிப்பேன். சார், நான் என்னோட ஃபேமிலி, என்னோட பண்பாட்டை நிச்சயமா மறக்க மாட்டேன். என்னோட விருப்பம் எல்லாம் 11 மாசம் கழிச்சு நான் ஐபிஎஸ் ஆபீசரா இங்கிருந்து வெளியே போகும்போது என்னோட மாமனார் முழு கர்வத்தோட எங்க வீட்டு மருமக ஐபிஎஸ் ஆபீசர்னு சொல்லணும். ஐபிஎஸ் ஆபீசர் நான் ஆனத என்னோட குடும்பம் பெருமையா சொல்லணும் சார். என்னோட புருஷன் இதை நினைச்சு சந்தோஷப்படணும். என் பொண்டாட்டி ஐபிஎஸ் ஆபீசர்னு என் புருஷன் சொல்லணும். சார், நம்மளோட அடையாளத்தை இழந்து நம்மளோட கடமைகளை மறந்து நான் ஐபிஎஸ் ஆபீசர் ஆனேன்னா இவங்க எல்லாரும் என்னை பார்த்து பெருமைப்படுவாங்கன்னு எனக்கு சுத்தமா நம்பிக்கை இல்லை சார்.
ஓ காட், இது எதிரும் புதிரும் ஆயிடுச்சே. வேர்ல்டு வார் 3 மாதிரி சூழ்நிலை உருவாயிடுச்சே.
கேடட் சந்தியா, நான் பல வருஷங்களா இந்த அகாடமில ஐபிஎஸ் ஆபீசர்ஸ்க்கு ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்கேன். 1000 கணக்குல கேடட்ஸ் வந்தாங்க, 1000 கணக்குல கேடட்ஸ் போயிட்டாங்க. என்னோட இத்தனை வருஷத்து அனுபவத்தை நீ தப்புன்னு சொல்றது நல்லதில்ல. நான் சொல்ற விஷயங்களை நீங்க கொஞ்சம் ஏத்துக்கிறதுக்கு நேரம் எடுக்கதான் செய்யும். நீங்க ஒரு பொண்ணுங்கிறதையும் உங்க அடையாளத்தையும் பெருமையா நினைக்கிறீங்க. காலம் பதில் சொல்லும். என் அனுபவம் சரியா இல்ல உங்க எண்ணம் சரியான்னு சொல்லும்.